இன்று பெந்தேகோஸ்தே சபைகள் என்று அழைக்கப்படுகிறவைகள் எல்லாம் உண்மையான பெந்தேகோஸ்தே திருச்சபைகள் தானா? அல்லது இன்றைக்கு தங்களுடைய திருச்சபையை பெந்தேகோஸ்தே சபை என்று சொல்லிக் கொள்கிறார்களே, அவர்களுடைய சபை பெந்தேகோஸ்தே சபையா அல்லது கரிஸ்மாட்டிக் சபையா? இந்த கேள்விக்கான பதிலை இன்றைய காலகட்டங்களில் தெரிந்து கொள்வது மிக மிக அவசியமாக இருக்கிறது. இந்த வீடியோவின் முடிவில் பெந்தேகோஸ்தே சபைக்கும் கரிஸ்மாட்டிக் சபைக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் புரிந்து கொள்ளப் போகிறீர்கள். பெந்தேகோஸ்தே திருச்சபைகளை குறித்ததான ஒரு பிளாஷ்பேக்ஸ். அதற்கு திருச்சபை வரலாற்றின் பக்கங்களை நாம் திரும்ப திருப்பி பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. 1054வது வருடம் கிறிஸ்துவின் திருச்சபை மிகப்பெரிய பிளவை சந்தித்தது. அதற்கு காரணம் அதிகார மோதல்கள், அதோடு மாத்திரமல்ல உபதேச குளறுபடிகள். நமது கர்த்தரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்து மானிடராகிய நம்மை மீட்கும்படியாக இந்த உலகத்திலே மனிதனாய் வந்து மனுக்குலத்தின் பாவங்களை சுமந்து பாடுகள் அனுபவித்து சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்து அவர் சொன்னபடியே மூன்றாம் நாள் உயிர் தெழுந்து பரமேறி சென்ற பின்பு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறபடி பெந்தேகோஸ்தே பண்டிகை அன்று மேல் வீட்டறையில் கூடியிருந்த 120 பேரை நிரப்பினார். அக்னிமயமான நாவுகள் அவர்கள் மீது அமர்ந்தது. அன்று அவர்கள் யாவரும் அந்நிய பாஷைகளை பேசி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார்கள். அன்றைய தினத்திலிருந்து அற்புத அடையாளங்களோடு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு வருகிறது. 1054வது ஆண்டு திருச்சபைக்குள்ளாக அதிகார மோதல்களும் உபதேச குளறுபடிகளும் வந்தபடினாலே கிறிஸ்துவின் திருச்சபையானது இரண்டு பிரிவுகளாக பிரிந்தது. ஒன்று கிழக்கத்திய மரபு வழி திருச்சபை, அதாவது ஈஸ்டர்ன் ஆர்த்தடாக்ஸ் சர்ச். கான்ஸ்டான்டினோபிளை மையமாக வைத்து பிஷப்மார்கள் தலைமையில் இந்த சபைகள் பிரிந்து சென்று விட்டன. அடுத்தது ரோமன் கத்தோலிக்க திருச்சபை. ரோமாபுரியின் வாட்டிக்கன் நகரை தலைமையிடமாக கொண்டு போப் தலைமையிலே இந்த சபைகள் பிரிந்து சென்று விட்டன. இரண்டு மிகப்பெரிய பிரிவுகள். ஒன்று கிழக்கத்திய மரபு வழி திருச்சபை, இன்னொன்று ரோமன் கத்தோலிக்க திருச்சபை. நாம் இப்போது ரோமன் கத்தோலிக்க சபைக்கு வருவோம். இந்த ரோமன் கத்தோலிக்க சபை மேற்கத்திய நாடுகளில் அதிகமாக பரவினது. இவ்விதமாக பரவின ரோமன் கத்தோலிக்க திருச்சபையானது மேற்கத்திய நாடுகளின் அரசியலில், கலாச்சாரத்தில், சமயத்தில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக உருவெடுத்தது. இவ்விதமாக இருக்கிற காலகட்டங்களில் 1491இலிருந்து 1547 வரை வாழ்ந்து இங்கிலாந்து தேசத்தை ஆட்சி செய்த மன்னர் எட்டாம் ஹென்றி இந்த ரோமன் கத்தோலிக்க சபை தன்னுடைய அரசியலில், தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் குறுக்கிடுகிறது என்பதை அவர் கண்டு ரோமன் கத்தோலிக்க திருச்சபையோடு இருந்த இணைப்பை துண்டித்துக் கொண்டார். அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கிறது. அவைகளை குறித்து இங்கே பேசுவதற்கு நான் வரவில்லை. மன்னர் எட்டாம் ஹென்றி 1534வது ஆண்டு ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் ஆதிக்கத்தை விட்டு தங்களுக்கென்று ஒரு திருச்சபையை ஆரம்பித்தார். அதுதான் ஆங்கிலிக்கன் திருச்சபை. அன்றையிலிருந்து இன்று வரை இங்கிலாந்து தேசத்தினுடைய அதிகாரப்பூர்வ திருச்சபை இந்த ஆங்கிலிக்கன் திருச்சபை. இங்கிலாந்து தேசத்தின் ஆங்கிலிக்கன் திருச்சபைகளில் ஒன்றில் 1700களில் ஜான் வெஸ்லி என்கிறதான மிகப்பெரிய பிரசங்கியார் போதகராக பணியாற்றினார். அவருடைய காலகட்டங்களில் திருச்சபையானது மிகவும் சீர்கெட்டிருந்தது. எல்லோருமே பாவத்தில் மூழ்கி இருந்த ஒரு காலகட்டம். அவர்கள் யாவரும் தங்களை கிறிஸ்தவர்கள் என்று அழைத்துக் கொண்டாலும் எல்லோருமே பாவ வாழ்க்கையில் இருந்ததை அவர் கண்டார். எனவே அவர் ஹோலினஸ் மூவ்மெண்ட் என்கிறதான ஒரு இயக்கத்தை ஆரம்பித்தார். அதாவது பரிசுத்த இயக்கம். பரிசுத்தத்தை குறித்து அதிகமாக பேசுகிறதான ஒரு முக்கியமான ஊழியக்காரனாக ஜான் வெஸ்லி அவர்கள் விளங்கினார். பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்தி மறுபடியுமாக ஜனங்களை கிறிஸ்துவுக்கு நேராக வழிநடத்தினார். 1738வது ஆண்டு ஜான் வெஸ்லி அவர்கள் தன்னுடைய ஹோலினஸ் மூவ்மெண்ட் மூலமாக மெத்தடிஸ்ட் திருச்சபையை ஆரம்பித்தார். இந்த திருச்சபையானது இங்கிலாந்து தேசம் முழுவதும், அதே போல ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்க நாடு வரைக்கும் பரவியது. பல்லாயிரக்கணக்கான ஜனங்கள் மனம் திரும்பி இந்த மெத்தடிஸ்ட் திருச்சபை நோக்கி வர ஆரம்பித்தார்கள். இதன் மூலமாக மிகப்பெரிய மறுமலர்ச்சி மெத்தடிஸ்ட் திருச்சபைகள் மூலமாக உண்டானது. இந்த காலகட்டங்களில் அமெரிக்காவில் உள்ள கான்சாஸ் பட்டணத்தில் மெத்தடிஸ்ட் ஹோலினஸ் மூவ்மெண்ட் சுவிசேஷகராக இருந்த சார்லஸ் ஃபாக்ஸ் பர்ஹாம் என்பவர் 1901ஆம் ஆண்டு பெத்தேல் வேதாகம பாடசாலை என்கிற பெயரிலே ஒரு வேதாகம கல்லூரியை ஆரம்பித்தார். தன்னுடைய வேதாகம பாடசாலையிலே படித்து வருகிறதான மாணவர்களுக்கு பரிசுத்த ஆவியானவரை குறித்தும் பரிசுத்த ஆவியானவரால் பெறுகிற ஞானஸ்தானத்தை குறித்தும் வேத பாடங்களை நடத்தி கொண்டிருந்தார். அந்த வேதாகம பாடசாலையில் படித்து வந்த மாணவர்கள் அனைவரும் கூடி ஜெபித்த பொழுது அப்போஸ்தலர் நடபடிகள் 2ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறபடி அத்தனை பேரும் பரிசுத்த ஆவியானவரால் ஞானஸ்தானம் பெற்றார்கள். அதற்கு அடையாளமாக அந்நிய பாஷைகளை பேசினார்கள். இது வரலாற்றில் மிக மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. சார்லஸ் ஃபாக்ஸ் பர்காமினுடைய பெத்தேல் வேதாகம பாடசாலையில் படித்து பரிசுத்த ஆவியானவரால் ஞானஸ்தானம் பெற்ற வில்லியம் ஜே செய்மோர் என்கிறதான ஆப்பிரிக்க அமெரிக்க ஹோலினஸ் மூவ்மெண்ட் பிரசங்கியார் தேவ நடத்துதலின்படி கலிபோர்னியாவில் உள்ள லாஸ் ஏஞ்சலஸ் நகரத்திற்கு தெரு பிரசங்கம் செய்வதற்காக சென்றார். லாஸ் ஏஞ்சலஸ் நகரத்தில் உள்ள அசுசா என்கிறதான தெருவிலே 1906ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி தேவ ஏவுதலின்படி பிரசங்கிக்க ஆரம்பித்தார். வில்லியம் ஜே செய்மோருடைய பிரசங்கத்தை கேட்ட அத்தனை பேரும் பாவ உணர்வடைந்து மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டார்கள். பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டார்கள். அந்நிய பாஷைகளை பேசினார்கள். அற்புதங்களும் அடையாளங்களும் நடைபெற்றன. குருடர்கள் பார்வையடைந்தார்கள், முடவர்கள் நடந்தார்கள், வியாதியஸ்தர்கள் சுகம் பெற்றார்கள். ஜனங்கள் கூட்டம் கூட்டமாக அந்த தெருவை நோக்கி வந்து கொண்டே இருந்தார்கள். நாளுக்கு நாள் கூட்டம் அதிகரித்துக் கொண்டே இருந்தது. 1906ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி ஆரம்பித்ததான அந்த தெரு பிரசங்கம் தொடர்ந்து 3 ஆண்டுகள் நடைபெற்றுக் கொண்டே இருந்தது. லட்சக்கணக்கான ஜனங்கள் ஞானஸ்தானம் பெற்றார்கள். பரிசுத்த ஆவியானவரால் நிறைக்கப்பட்டார்கள். அந்நிய பாஷைகளை பேசினார்கள். அவர்கள் மூலமாகவும் அற்புதங்களும் அடையாளங்களும் நடைபெற்றன. வியாதியஸ்தர்கள் சொஸ்தமானார்கள், குருடர்கள் பார்வையடைந்தார்கள், செவிடர்களுடைய செவிகள் திறந்தன, ஊமையர்களுடைய வாய் திறந்து அவர்கள் பேசினார்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் 2ஆம் அதிகாரத்தினுடைய அந்த மாபெரும் நிகழ்வைப் போலவே 1906ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி ஆரம்பித்ததான இந்த எழுப்புதலின் நாட்களில் கர்த்தர் செய்தார். பரிசுத்த ஆவியானவரால் பெறுகிற ஞானஸ்தானமும் அதனால் வருகிற விளைவையும் அன்றைக்கு ஜனங்கள் கண்ணார கண்டார்கள். அதனுடைய பலனை அனுபவித்தார்கள். இன்றைக்கும் அதற்கு சாட்சியாக லாஸ் ஏஞ்சலஸ் நகரத்தில் உள்ள அசுசா தெருவில் அறிவிப்பு பலகை, சைன்போர்டு ஒன்று கம்பீரமாக நின்று கொண்டிருக்கிறது. 1906ஆம் ஆண்டில் இருந்து 1931ஆம் ஆண்டு வரைக்கும் அங்கு பற்றி எரிந்த எழுப்புதல் தீ பின்பு உலகமெங்கும் பரவியது. இந்த அசுசா ஸ்ட்ரீட் ரிவைவல் என்கிறதான எழுப்புதல் அப்போஸ்தல விசுவாச இயக்கம் என்று அழைக்கப்படுகிறது. அப்போஸ்தலிக் ஃபெய்த் மூவ்மெண்ட் என்று அழைக்கப்படுகிற இந்த அசுசா ஸ்ட்ரீட் ரிவைவல் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தை மறுபடியும் நமக்கு நினைப்பூட்டிக் கொண்டே இருக்கிறது. வில்லியம் ஜே செய்மோரால் ஆரம்பிக்கப்பட்ட அப்போஸ்தல விசுவாச இயக்கத்திற்கு 5 அடிப்படை சத்தியங்கள் இருக்கிறது. 1, தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்தல். மத்தேயு 28ஆம் அதிகாரம் 19வது வசனம், யோவான் 3ஆம் அதிகாரம் 5வது வசனத்தின்படி. 2, பரிசுத்த ஆவியால் ஞானஸ்தானம் பெறுதல். மத்தேயு 3ஆம் அதிகாரம் 11வது வசனம், அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 3வது வசனத்தின்படி. 3, அந்நிய பாஷைகளை பேசுதல், வியாக்கியானம் செய்தல். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 4வது வசனம், 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 10வது வசனத்தின்படி. 4, தெய்வீக சுகம் மற்றும் வழி நடத்துதல். மத்தேயு 10ஆம் அதிகாரம் 8வது வசனம், அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 43வது வசனத்தின்படி. 5, பாவத்திற்கு விலகி பரிசுத்த வாழ்க்கை வாழ்தல். லேவியராகமம் 19ஆவது அதிகாரம் 2வது வசனம், 2 தீமோத்தேயு 2வது அதிகாரம் 22வது வசனம், எபிரேயர் 12வது அதிகாரம் 14வது வசனத்தின்படி. இப்படி 5 முக்கியமான அடிப்படை உபதேசங்கள் இந்த அப்போஸ்தல விசுவாச இயக்கத்திற்கு இருக்கிறது. இது மிக மிக முக்கியமானதும் கவனிக்கப்பட வேண்டியதுமாய் இருக்கிறது. இப்பொழுது நாம் ஆரம்பத்தில் கேட்ட கேள்விக்கான பதிலை பார்க்க போகிறோம். இந்த அப்போஸ்தல விசுவாச இயக்கத்தின் மூலமாக எழுப்புதல் அடைந்தவர்கள் உலகமெங்கும் சென்று திருச்சபைகளை ஆரம்பித்தார்கள். அதோடு மாத்திரமல்ல, இந்த அப்போஸ்தல விசுவாச இயக்கத்தினுடைய அந்த 5 அடிப்படை சத்தியங்களை அவர்கள் கை கொண்டார்கள். இப்படி அப்போஸ்தல விசுவாச இயக்கத்தினுடைய 5 அடிப்படைகளை கொண்ட திருச்சபைகள் பெந்தேகோஸ்தே திருச்சபைகள் என்று அழைக்கப்படுகின்றன. அதாவது அப்போஸ்தல விசுவாச இயக்கத்தின் மூலமாக உருவான திருச்சபைகள் மற்றும் அப்போஸ்தல விசுவாச இயக்கத்தினுடைய அடிப்படை உபதேசங்களை பின்பற்றுகிற திருச்சபைகள், இவைகள் மாத்திரமே பெந்தேகோஸ்தே திருச்சபைகள். இந்த அப்போஸ்தலிக் ஃபெய்த் மூவ்மெண்ட் மூலமாக உருவான பெந்தேகோஸ்தே திருச்சபை ஸ்தாபனங்கள் சிலவற்றை உங்கள் பார்வைக்காக நான் கொண்டு வருகிறேன். 3 முக்கியமான பெந்தேகோஸ்தே திருச்சபை ஸ்தாபனங்கள் அப்போஸ்தல விசுவாச இயக்கத்தின் மூலமாக நேரடியாக உருவாகி இருக்கின்றன. 1, அப்போஸ்தலிக் ஃபெய்த் சர்ச். 2, அசம்பிளி ஆஃப் காட். 3, Church of God in Christ. இந்த 3 பெந்தேகோஸ்தே திருச்சபை ஸ்தாபனங்களுடைய இணையதள முகவரிகளை உங்களுடைய கனிவான கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். இந்த 3 இணையதள முகவரிக்குள்ளாக நீங்கள் சென்று பார்க்கும் பொழுது அவருடைய விசுவாசம் என்ன, அவருடைய டாக்டரினல் ஸ்டேட்மெண்ட் என்ன என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் இந்த 3 திருச்சபை ஸ்தாபனங்கள், அதாவது பெந்தேகோஸ்தே திருச்சபை ஸ்தாபனங்களுடைய அடிப்படை உபதேசங்கள் அப்போஸ்தல விசுவாச இயக்கத்தினுடைய ஐந்து அடிப்படை உபதேசங்களை அடிப்படையாக கொண்டது என்பதை நீங்களே தெரிந்து கொள்ளலாம். அதோடு மாத்திரமல்ல, இன்னும் சில பெந்தகோஸ்தே திருச்சபை ஸ்தாபனங்களுடைய பெயர்கள் மற்றும் இணையதள முகவரிகளை உங்கள் பார்வைக்காக கொண்டு வருகிறேன். The Indian Pentecostal Church of God, IPC Pentecost திருச்சபைகள். Church of God in India, COG Pentecost திருச்சபைகள். Open Bible Church, OBC Pentecost திருச்சபைகள். Indian Christian Revival Mission Church, ICRM Pentecost திருச்சபைகள். International Pentecostal Assembly, IPA Pentecost திருச்சபைகள். இந்த திருச்சபைகளினுடைய இணையதள முகவரிகளை உங்கள் பார்வைக்காக கொண்டு வந்திருக்கிறேன். அதற்குள்ளாக சென்று அவருடைய அடிப்படை உபதேசங்கள் என்ன என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இதுவரைக்கும் நீங்கள் பார்த்ததான அத்தனை பெந்தேகோஸ்தே திருச்சபை ஸ்தாபனங்களும் இந்த அப்போஸ்தல விசுவாச இயக்கத்தினுடைய ஐந்து உபதேசங்களை அடிப்படையாக கொண்டவைகள். மறுபடியும் நினைப்பூட்டுகிறேன், இந்த அப்போஸ்தலிக் ஃபெய்த் மூவ்மெண்ட் மூலமாக உருவான திருச்சபைகள் மற்றும் அப்போஸ்தலிக் ஃபெய்த் மூவ்மெண்ட் அடிப்படை உபதேசங்களை பின்பற்றுகிற திருச்சபைகள் மாத்திரமே பெந்தேகோஸ்தே திருச்சபைகள். இங்கே உங்களுக்காக அப்போஸ்தலிக் ஃபெய்த் மூவ்மெண்ட் அடிப்படை உபதேசங்களை பின்பற்றுகிற ஒரு சுயாதீன பெந்தேகோஸ்தே திருச்சபை, அதாவது இண்டிபெண்டன்ட் பெண்டிகாஸ்டல் சர்ச்சினுடைய விசுவாச நிலைப்பாட்டை காண்பிக்க போகிறேன். அப்போஸ்தலிக் வர்ஷிப் சர்ச் என்கிறதான இண்டிபெண்டன்ட் பெண்டிகாஸ்டல் சர்ச்சினுடைய, அதாவது சுயாதீன பெந்தேகோஸ்தே திருச்சபையினுடைய விசுவாச நிலைப்பாடு, we believe என்கிறதான தலைப்பிலே அவர்கள் சில முக்கியமான அடிப்படை உபதேசங்களை இங்கே கொடுத்திருக்கிறார்கள். இவைகள் யாவுமே அப்போஸ்தல விசுவாச இயக்கத்தின் ஐந்து அடிப்படை உபதேசங்களை மையமாக கொண்டவைகள். எனவே இந்த திருச்சபை பெந்தேகோஸ்தே திருச்சபை என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். கடைசியாக ஒரு முக்கியமான விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அப்போஸ்தல விசுவாச இயக்கத்தினுடைய அந்த ஐந்து அடிப்படை உபதேசங்களை பின்பற்றாத திருச்சபை ஸ்தாபனங்கள், சுயாதீன திருச்சபைகள் எல்லாமே கரிஸ்மாட்டிக் சபைகள் என்று அழைக்கப்படுகின்றன. அதாவது பாரம்பரிய திருச்சபைகளை குறித்து நான் சொல்லவில்லை. தங்களை பெந்தேகோஸ்தே திருச்சபைகள் என்று அடையாளப்படுத்துகிற திருச்சபைகள் அப்போஸ்தல விசுவாச இயக்கத்தினுடைய இந்த ஐந்து அடிப்படைகளை பின்பற்றாத சபைகளாக இருக்கும் பட்சத்தில் அவைகள் எல்லாமே கரிஸ்மாட்டிக் சபை வகைகளை சார்ந்தவைகள். உதாரணத்துக்கு புரிந்து கொள்ளும்படியாக, இன்றைய காலகட்டங்களில் பாரம்பரிய திருச்சபைகள், ரோமன் கத்தோலிக்க சபை மற்றும் ஏற்கனவே இருக்கிறதான பெந்தேகோஸ்தே சபைகளிலிருந்து வெளியேறி ஏதோ ஒரு முக்கிய நோக்கத்திற்காக ஆரம்பிக்கப்படுகிற அத்தனை சபைகளும் கரிஸ்மாட்டிக் சபைகள். பெந்தேகோஸ்தே சபைக்கும் கரிஸ்மாட்டிக் சபைக்குமான வித்தியாசத்தை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். பெந்தேகோஸ்தே சபைகள் அசுசா ஸ்ட்ரீட் ரிவைவல் மூலமாக வந்த திருச்சபைகள் அல்லது அப்போஸ்தலிக் ஃபெய்த் மூவ்மெண்ட் அடிப்படை உபதேசங்களை பின்பற்றுகிற திருச்சபைகள். ஆனால் கரிஸ்மாட்டிக் சபைகள் என்பவைகள் பாரம்பரிய திருச்சபைகள், ரோமன் கத்தோலிக்க சபை மற்றும் பெந்தகோஸ்தே சபைகளிலிருந்து பிரிந்து வந்த சபைகள், ஏதோ ஒரு நோக்கத்திற்காக ஒரு குறிப்பிட்ட சித்தாந்தங்களையுடைய சபைகள், churches with specific ideologies. Charismatic சபைகள் பெந்தேகோஸ்தே சபைகள் அல்ல. ஒரு கரிஸ்மாட்டிக் சபை பெந்தேகோஸ்தே சபையாக மாற வேண்டும் என்றால் அது அப்போஸ்தலிக் ஃபெய்த் மூவ்மெண்ட் அடிப்படை உபதேசங்களை கை கொள்ள வேண்டும். அப்படி கை கொள்ளாத சபைகள் கரிஸ்மாட்டிக் சபைகள் என்று அறியப்படுகின்றன. பெந்தேகோஸ்தே திருச்சபைகளுக்கு ஒரு வரலாறு இருக்கிறது, அதை இன்றைக்கு நாம் பார்த்தோம். ஆனால் கரிஸ்மாட்டிக் சபைகளுக்கு வரலாறு இல்லை.
அது எப்பொழுது வேண்டுமென்றாலும் எங்கிருந்து வேண்டுமென்றாலும் தோன்றலாம். ஒரு குறிப்பிட்ட சித்தாந்தத்தை, ஒரு குறிப்பிட்ட ஐடியாலஜியை பிரபலப்படுத்துகிற, அதை முக்கியத்துவப்படுத்துகிற, அதையே நோக்கமாய் கொண்டு செயல்படுகிற சபைகளாக இவைகள் இருக்கும். இவைகளுக்கும் பெந்தேகோஸ்தே சபைகளுக்கும் சம்பந்தம் இல்லை. பெந்தேகோஸ்தே சபைக்கும் கரிஸ்மாட்டிக் சபைக்கும் வித்தியாசம் தெரியாதபடினாலே உபதேசங்களில் இன்றைக்கு நிறைய பிரச்சனைகளை நாம் பார்க்கிறோம். கரிஸ்மாட்டிக் சபைகளுக்கு சரியான திட்டமிட்ட உபதேசங்கள் ஒன்றும் கிடையாது. ஒவ்வொரு கரிஸ்மாட்டிக் சபைக்கும் ஒவ்வொரு விதமான உபதேசங்கள் இருக்கின்றன. இந்த வீடியோ மூலமாக பெந்தேகோஸ்தே திருச்சபைகளுக்கும் கரிஸ்மாட்டிக் திருச்சபைகளுக்குமான வித்தியாசத்தை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். ஒருவேளை நீங்கள் இன்னும் அதிகமாக திருச்சபைகளை குறித்து தெரிந்து கொள்ள விரும்பினால் YESHIVA BIBLE Tamil வேதாகம பாடசாலையில் சேர்ந்து படிப்பதற்கான அருமையான வாய்ப்பு உங்களுக்காக காத்திருக்கிறது. 2025-26 ஆண்டுக்கான பாடத்திட்டமாக திருச்சபையியல் பாடத்திட்டத்தை நாங்கள் வைத்திருக்கிறோம். மொத்தம் 40 வகுப்புகள். அத்தனை வகுப்புகளும் உங்களுக்கு மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. வகுப்பில் சேர்ந்து படிக்க விரும்புகிறவர்கள் நம்முடைய வீடியோக்கு கீழே உள்ளதான கூகுள் ஃபார்ம் லிங்கை பயன்படுத்தி வகுப்பில் சேர்ந்து கொள்ளுமாறு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கேட்டுக்கொள்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் ஒரு காணொலி மூலமாக சந்திக்கும் வரை கர்த்தருடைய மாறாத கிருபை, அவருடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, வழிநடத்துதல் நம்மோடு இருப்பதாக. ஆமென்.